Oh my god. Oh my god. Oh my god.
Oh my god.
Welcome back to my channel. ஒரு வழியா சாய்ஸ் ஃபில்லிங்க்கான டே ஒன் முடிஞ்சிருச்சு. ஆனால் நேற்று எப்போ வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஓப்பன் ஆச்சோ அதுலேருந்து வந்து எல்லாருமே ஈகராக வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி நல்லா பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்த இடத்துல எல்லாத்துக்கும் வந்து ஓவர் குழப்பங்கள். குழப்பம்னா என்னன்னா, அதாவது சாய்ஸ் ஃபில்லிங்காக நான் மட்டும் கிடையாது, எல்லா யூடியூபர்ஸும் வந்து நிறைய வீடியோஸ் போட்டிருக்காங்க. எல்லாருமே நிறைய எஃபர்ட் எடுத்தாங்க. எல்லாருமே வந்து அவங்கவுங்க ஸ்ட்ராட்டஜி சொல்லியிருக்காங்க. எல்லாம் வந்து இந்த காதுல கேட்டுட்டு இந்த காதுல விட்டாங்க. எப்படி இந்த காதுல கேட்டு இந்த காதுல விட்டாங்க அப்படின்னா என்னன்னா, இத்தனை நாள் வந்து அவங்க என்ன மனநிலையில வந்து சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணாங்க, சாய்ஸ் ஃபில்லிங்னா என்ன, சாய்ஸ் ஃபில்லிங்கோட இம்பார்ட்டன்ஸ் என்ன, எப்படி வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ரெடி பண்ணணும், எப்படி வந்து ஹோம்ஒர்க் பண்ணணும், எப்படி வந்து சாய்ஸ் ஃபில்லிங் ஹோம்ஒர்க் பண்ணா நம்ம நினைச்ச காலேஜை தூக்கலாம்னு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் எப்படி பண்ணணும், எப்படி எப்படி கேட்டகரைஸ் பண்ணணும், எது நல்ல காலேஜ் அனலைஸ் பண்ணணும்னு நம்ம நிறைய சயின்டிபிக் மெத்தட்லாம் சொன்னோம். இது எல்லாமே வந்து பார்த்துட்டு அவங்க நேத்து பண்ண கூத்துக்கள் பார்த்தோம்னா, பை காட் கிரேஸ் இது வரக்கூடாது. என்னுடைய அசம்ஷன் மினிமம் த்ரீ தௌசண்ட் வந்து not allotted வரும். மினிமம் த்ரீ தௌசண்ட் வந்து not allotted வரும். போக நியர்லி வந்து இன்னும் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வந்து அவங்களுக்கு பிடிக்காத காலேஜ் போவாங்க. இதுதான் வந்து ஏன்னா அவ்வளோ அசம்ஷன். ஏன்னா நம்ம வந்து ஒவ்வொரு தடவையும் சாய்ஸ் ஃபில்லிங்ல வந்து ஸ்டூடெண்ட்ஸ் பார்க்கும்போது, ஆனா இந்த பேட்ச் இந்த பேட்சுக்கு இருக்கிற மாதிரி வந்து குழப்பங்கள் ஓவர். ஏன்னா அவங்க ஏன் வந்து குழம்புனாங்கன்னு சொல்லி இப்ப அனாலிசிஸ் பண்ணி பார்த்தோம்னா, முதல்ல வந்து cut off cut off cut ஆஃப்னு வந்து நீங்க எல்லாருமே மைண்ட் செட் ஆனது. திடீர்னு வந்து ஒரு சில யூடியூபர் நம்ம வந்து கடைசியில கட் ஆஃப் வச்சுட்டு தான் போக சொன்னோம். அதுக்கப்புறம் வந்து நிறைய யூடியூபர் வந்து நீங்க ரேங்க் கூடிருச்சு, நீங்க ரேங்கை பார்க்கணும், ரேங்கை பார்க்கணும்னால அவங்க அந்த கம்யூனிட்டி ரேங்கை பார்க்கணுமா, ஜென்ரல் ரேங்க் பார்க்கணுமா, ஜென்ரல் ரேங்க்ல கம்யூனிட்டி ரேங்க் வைக்கணுமா, இல்ல கம்யூனிட்டி இதுல வந்து ஜென்ரல் ரேங்க் வைக்கணுமா, ஒரே குழம்பி போய் ரொம்ப வந்து கன்ஃபியூஸ் ஆயிட்டாங்க. இன்னைக்கு எனக்கு வந்த கால்ஸ்ல பார்த்தோம்னா பேசிக்கா வந்து கொஸ்டின்ஸ் கேட்கறாங்க. சார் வந்து நான் one ninety nine point five இப்போ எனக்கு ப்ராபபிலிட்டி என்னன்னு கேட்கறாங்க. சார் இந்த இந்த சீட்டு வைக்கிறதுக்கு நான் எப்படி சார் எனக்கு கிடைக்கும், எத்தனை சாய்ஸ் வைக்கணும்னா அவங்களுக்கு ஒரு ப்ராபபிலிட்டி கூட பண்ண தெரியல. இது one ninety nine point five one ninety nine ரேஞ்சில் இருக்கிறவங்களுக்கு, ஒன் நைன்டி ஃபைவ்ல இருக்கிறவங்களுக்கு வந்து காலேஜ் வந்து அவங்க என்ன சொல்றாங்க சார், ஒரு அஞ்சாறு காலேஜ் தவிர எங்களுக்கு எதுவுமே ஞாபகம் வர மாட்டேங்குதுன்னு. திருப்பி திருப்பி அவங்க என்ன சொல்றாங்க sir, Anna university, M I T, S S N, Sir Chennai Institute of Technology, P S G, Thiagaraja, இதுக்கப்புறம் வந்து அவங்க மைண்டுக்கே போக மாட்டேங்குது. இல்ல அவங்களுக்கு திங்கிங் வர மாட்டேங்குதா, இல்ல வந்து அவங்க அது அதுக்கு மேல வந்து போக கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னு தெரியல. இந்த மாதிரிலாம் வந்து டாப் மார்க்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கன்ஃபியூஸ்டா இருக்காங்க. இது வந்து சாய்ஸ் ஃபில்லிங்காக எல்லாருமே எதிர்பார்த்து என்னைக்கு சாய்ஸ் ஃபில்லிங் சாய்ஸ் ஃபில்லிங் எதிர்பார்த்துட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நேத்து வந்து அவங்க அவ்வளோ கன்ஃபியூஸ் ஆகி டோட்டல் வந்து பிளாங்க் ஆயிட்டாங்க. எப்படி காலேஜ் சூஸ் பண்ணணும், எதை முன்னாடி வைக்கணும், எது பின்னாடி வைக்கணும், எது பெஸ்ட் காலேஜ், இந்த காலேஜ்ல எது வைக்கணும், ஆர்டர் வந்து செட்டு செட்டா வைக்கணுமா, ஒவ்வொன்னா வைக்கணுமா, கம்ப்யூட்டர்னா கம்ப்யூட்டர் மட்டும் வைக்கணுமா, கம்ப்யூட்டர் ஓரியன்ட் வைக்கணுமா, ஈஸினா அதோட கோர் என்ன, சர்க்கியூட் என்ன, எதுவுமே தெரியாம இருக்காங்க. இதெல்லாம் எனக்கு பார்த்தோன்னே ரீசெண்டா வந்த படம் தக் லைஃப் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா தக் லைஃப் படம் வர்றதுக்கு முன்னாடி அவ்வளோ ஹைப்பு, கமலஹாசனும் மணிரத்னமும் ரொம்ப வருஷம் கழிச்சு சேர்றாங்க, சிம்பு நடிச்சிருக்காங்க, த்ரிஷா நடிச்சிருக்காங்க, போக வந்து ஏ ஆர் ரஹ்மான் மியூசிக்கு முப்பத்தி ஏழு வருஷத்துக்கு அப்புறம் கமலும் இவங்களும் சேர்ந்துருக்காங்கன்னு சொல்லி ஓவர் ஹைப் பண்ண படம் வந்த ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோலையே ஊத்தி மூடிருச்சு. அவங்க மட்டும் ஊத்தி மூடல, எல்லா மீடியாவும் சேர்த்து வந்து அந்த இதை வந்து புதைச்சிட்டாங்க. ஸோ அதுதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. ஏன்னா அவ்வளோ ஹைப்போட வந்து சாய்ஸ் ஃபில்லிங் சாய்ஸ் ஃபில்லிங் சொல்லி அவ்வளோ ஈகரா இருந்தது. நேத்து அவங்க பண்ண சாய்ஸ் ஃபில்லிங் பார்த்தோம்னா டோட்டல் வந்து அவ்வளோ poor choice filling choice filling யாருக்குமே வந்து புரிதல் இல்லை. ஸோ அதனால இந்த டே டூ, அதாவது இன்னைக்கு டே டூ சாய்ஸ் ஃபில்லிங் ரொம்ப கேர்ஃபுல்லா வந்து பிளான் பண்ணுங்க. அதாவது எவ்வளவு சாய்ஸ் வைக்கணும்னு கணக்கே கிடையாது. நிறைய பேர் ஃபோன் பண்ணி எத்தனை சாய்ஸ் வைக்கணும்னு கேட்குறீங்க. நீங்க நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது இருங்க, நூத்தி தொண்ணூத்தஞ்சு வைங்க, நீங்க என்னதான் இருந்தாலும் சாய்ஸஸ் மோர். சார் வந்து இந்த ரேங்க் வந்து ஊடால வந்து எல்லா யூடியூபர் வந்து ரேங்க் ரேங்க்னு சொல்லி எங்களை குழப்பி விட்டாங்கன்னா சின்ன லாஜிக். கட் ஆஃப்ல வந்து நீங்க ஃபெமிலியர் தானே, நீங்க கட் ஆஃப்ல ஃபெமிலியர்னா ஒன் நைன்டி ஃபைவ்க்கு மேல இருக்கிறவங்க ஒரு மூணு மார்க் மைனஸ் பண்ணிக்கோங்க. போன வருஷம் ஒன் நைன்டி டூக்கு எந்தெந்த காலேஜ் கிடைச்சிச்சோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த தடவை கிடைக்கான வாய்ப்பு அதிகம். சிம்பிள், ரொம்ப யோசிக்காதீங்க. One ninety five cut off இருக்கிறவங்க ஒன் நைன்டி டூக்கு போன வருஷம் எது கிடைச்சிச்சோ அதை வந்து பிளான் பண்ணுங்க. ஒன் நைன்டி வரை இருக்கிறவங்க நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஒன் நைன்டி வரை இருக்கிறவங்க போன வருஷம் அஞ்சு மார்க் மைனஸ் பண்ணிக்கோங்க. போன வருஷம் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு எந்தெந்த காலேஜ் கிடைச்சிச்சோ, சின்ன தம்பு ரூல், போன வருஷம் வந்து ஒன் எயிட்டி ஃபைவ்க்கு வந்து எந்தெந்த காலேஜ் கிடைச்சிச்சோ அது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும்னு அர்த்தம். அதே மாதிரி ஒன் எயிட்டி ஃபைவ்ல இருந்து ஒன் செவன்டி நைன் வரை இருக்கிறவங்க போன வருஷம் ஒன் செவன்டி வரை வந்து எந்தெந்த காலேஜ் கிடைச்சிச்சோ அந்தந்த காலேஜ் வந்து உங்களுக்கு இந்த வருஷமும் கிடைக்கும். ஸோ அதனால வந்து நீங்க ரொம்ப இது பண்ணுங்க. நிறைய பேத்துக்கு வந்து என்ன கேட்கறாங்கன்னா நிறைய கொஸ்டின்ஸ், கிருஷ்ணால கிடைக்குமா, ஈஷோல கிடைக்குமா, சென்னை இன்ஸ்டிடியூட் கிடைக்குமா, இல்ல ராஜலட்சுமி கிடைக்குமா, ஆர்ஐடி நல்லதா, ஆர்இசி நல்லதா, சாய்ராம் நல்லதா, லோயலா இப்படிதான் அவங்க ரெண்டு இப்படிதான் வந்து கொஸ்டின்ஸ் நிறைய இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, அதாவது நம்ம கால்குலேஷன் பண்ணோம், எனக்கு இந்த காலேஜ் இல்லைன்னா இந்த காலேஜ் சார், பிஇஜியா டிசிஇயா, இப்படிலாம் தான் வந்து அதிகமா கன்ஃபியூஸ்ல இருக்கீங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, நீங்க டிசிஇஓ பிஇஜி நினைச்சாலும் அதோட ஒரு அஞ்சு காலேஜோ ஒரு பத்து ரேஞ்ச் காலேஜோ நீங்க பிளான் பண்ணி நீங்க வச்சுட்டு போனா மட்டும்தான் எந்த கன்ஃபியூஸ் இல்லாம நாட் அலாட்டா வருவாங்க. I hope round இந்த ரெண்டாவது நாள் நீங்க எல்லாருமே வந்து என்ன முதல் நாள் வந்து எல்லாத்துக்கும் அந்த பதட்டம் இருக்கும், நம்ம காலேஜ் எப்படி வைக்கணும்னு. எனக்கு தெரிஞ்சு யாருமே லாக் போட்டிருக்க மாட்டீங்க. ஆனா நிறைய பேர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி லாக் போட்டோம் சார்னு சொல்லி ஃபீல் பண்ணாங்க. லாக் போட்டவங்களாம் வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, உங்க ஆதார் எடுத்துட்டு நேராக வந்து உங்க அப்ளிகேஷன் நம்பரோட டிஎஃப்சிசி போனீங்கன்னா டூ ஆர் த்ரீ ஹவர்ஸ்ல வந்து உங்களுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் நீங்க சாய்ஸ் மறுபடியும் போடலாம். அதே மாதிரி மேக்ஸிமம் நாளைக்குள்ள வந்து சாய்ஸ் பண்ணிருங்க. ஏன்னா தேர்ட் டே வந்து வர நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க. பதினாறாம் தேதி வர நீங்க மேக்ஸிமம் எக்ஸ்டெண்ட் பண்ணாதீங்க. ஏன்னா திடீர்னு உங்க ஏரியால ஷட் டவுன் இருக்கலாம், கரண்ட் ஆஃப் ஆகலாம், நெட் வராம இருக்கலாம், ஏன் உங்க சிஸ்டம் ஃபால்ட் ஆகலாம், டிஎஃப்சி சென்டர்ல கூட்டமா இருக்கலாம், ப்ரௌசிங் சென்டர்ல பூட்டி இருக்கலாம். ஸோ இந்த மாதிரிலாம் நிறைய வந்து உங்களுக்கு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர் வரும். ஸோ அதனால மேக்ஸிமம் வந்து தேர்ட் டேக்கு போகாதீங்க. ஆல்மோஸ்ட் செகண்ட் டே இன்னைக்கே வந்து நீங்க முடிச்சிருங்க. தேர்ட் டே வேணுமா ஒரு பன்னெண்டு மணி வரை டெட்லைன் வச்சுக்கோங்க, அதுக்கு மேலலாம் நீங்க போகாதீங்க. நல்லா யோசிங்க, உங்க லைஃப் நீங்க சூஸ் பண்ண போற ஒவ்வொரு காலேஜ் ஒவ்வொரு பிரான்ச் உங்க லைஃபை டிசைட் பண்ண போகுது. அதனால நீங்க சேர போற காலேஜ் தான் வந்து எப்பவும் வந்து முடிவெடுக்கும். Give the priority to the college then branch. So ஒரு டாப் காலேஜில் வந்து நீங்க காலேஜுக்கு ப்ரிஃபர் பண்ணுங்க, அதுக்கப்புறம் வந்து காலேஜ் அண்ட் பிரான்ச்சுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. உங்க எல்லாத்துக்கும் தெரியும், இது எனக்கு ஃபோன் பண்ணவங்க எல்லாத்துக்குமே நான் பதில் சொல்லியிருக்கேன். நான் யாரையும் நான் மிஸ் பண்ணலை. ஏன்னா நேற்று வரை இதுவரை எனக்கு ஃபோன் பண்ண எல்லாத்துக்கும் மிஸ் பண்ண மிஸ் பண்ணாமல் எல்லாத்துக்கும் கால் பண்ணியிருக்கேன். வாட்ஸ்அப்பில் பக்கங்களுக்கு பண்ணியிருக்கேன். யாருக்குமே வந்து நான் பதில் சொல்லாமல் இருந்ததில்லை. மேபி வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் நான் அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பேசுனாலே, ஏன்னா போக நம்ம சாய்ஸ் ஃபில்லிங் வந்து பெய்ட் சர்வீஸ்லேயே பண்ணியிருக்கனால அவங்ககிட்டயும் வந்து நம்ம பேசுறதுனால மேபி என்னுடைய கால் வந்து பிஸி பிஸி பிஸின்னு வந்திருக்கலாம். அப்படி பிஸி வந்தாலும் நீங்க வந்து வாய்ஸ் மெயிலில் வந்து வாட்ஸ்அப்பில் பேசுங்க, நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணிடுவேன். ஏன்னா உங்களுக்கு தெரியாதனால தான் என்கிட்ட கேட்குறீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா என்ன செய்யணும்? Like, comment, share, subscribe. Bye.